india கூட்டணி கட்சிகளின் சார்பில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் பானை சின்னத்தில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார், சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன், உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிக்கண்ணன் ஆகியோர் விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரடிப்பாக்கம், ஆனத்தூர், அரசூர், தென்மங்கலம், திருமுண்டேஸ்வரர், கருவேப்பிலைப்பாளையம், கந்தாளவாடி, மடப்பட்டு, மேட்டத்தூர், திருநாவலூர், கெடிலம் ஆகிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார், வணிகர்களை பாதிக்கும் கொடூரமான வரியை நீக்க india கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
உங்களுக்கு பல நலத்திட்டங்களை இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த ஆட்சி, india கூட்டணி ஆட்சி அங்கே வரும்போது மோடியை வீட்டுக்கு அனுப்புனா, மோடியை ஆட்சியை விட்டு துரத்தி அடிச்சா நமக்கு இன்னும் பல நல்ல திட்டங்கள் வரப்போகுது. அதனால இன்னைக்கு rahul gandhi சொல்லியிருக்கார், ஒவ்வொரு தாய்மாருக்கும் வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்க போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்க போகிற rahul gandhi யினுடைய ஆதரவு பெற்ற சின்னம் தான் நம்முடைய பானை சின்னம். எனவே அந்த திட்டம் வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். மற்றவங்களுக்கும் எடுத்து சொல்லி பானை சின்னத்துக்கு பெருவாரியான வாக்குகளை அளித்து ஒரு மகத்தான வெற்றியை தருமாறு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.